வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வாடகை வரக்கூடிய கட்டடத்தோட ஏடு நம்பருங்க 1040ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த கட்டடம் இதுதானுங்க. மொத்தம் வந்து 4.25 சென்ட்டுங்க. இது தார் ரோட் பேஸ்லேயே வந்துங்க தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்துங்க தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. வாங்க கட்டடத்துக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் 4.25 சென்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 50,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்துங்க ஒரு வந்து குடோன் ஒன்று இருக்குதுங்க, கம்பெனி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துங்க ஒரு 4 வீடுங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்துங்க ஒரு வீடு. மொத்தம் வந்துங்க 5 வீடு ஒரு கம்பெனியோடு இருக்குதுங்க. இபியும் இருக்குதுங்க. இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 20 இயர்ஸ் இருக்குங்க. மொத்தம் வந்து 50,000 வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. இதுக்கு வந்து பில்டிங்க்கு வந்துங்க வேல்யூவேஷனே கிடையாதுங்க, லேண்டுக்கு தான் வேல்யூவேஷனுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சென்ட் வந்துங்க தாராளமாக வந்துங்க ஒரு சென்ட் வந்து 25 லட்சத்துலேருந்து 30 லட்ச ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அந்த மாதிரி நல்ல க்ரௌடான ஏரியாவில் வந்துங்க, நல்ல மெயினான ஏரியாவிலேயே இருக்குது. இது தாராளமாக வந்துங்க வாங்கி அப்படியும் கூட வாடகைக்கு விட்டுக்கலாம். ரெனோவேட் பண்ணி தாராளமாக அப்படியே வாடகை விட்டுக்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இது இங்கே வந்து 4 வீடு இருக்குதுங்க. மேலே ஒரு வீடு, மொத்தம் வந்துங்க 5 வீடு ஒரு கம்பெனியோட 50,000 வாடகை வர பில்டிங்கோடு இருக்குதுங்க. ஈபிங்க, போருங்க, பைப் கனெக்ஷன் அப்படின்னு சகல வசதிகளோடய இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வந்துங்க புது பஸ் ஸ்டாண்டுங்க. புது பஸ் ஸ்டாண்டு ஜஸ்ட்டு வந்துங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த பில்டிங் வந்து அமைஞ்சிருக்குது. தாராளமாக வந்துங்க வாடகை வரக்கூடிய கட்டடம் பாட்டுக்கிறவங்க தாராளமாக வந்துங்க ரெஃபர் பண்ணலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.